ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்த ஒரு அநியாயங்க. ஏழு வயசு பொண்ணுக்கு நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கொடுமை நடக்குது. அந்த பொண்ணை எரிக்கவும் செய்கிறாங்க. இதை எல்லாத்தையும் பண்ணது ஒரே ஒரு ஆள். அந்த ஆளை கைது பண்ணி கொண்டு நீதிமன்றத்தில் நிறுத்துகிறாங்க. நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இவன் மேலே தப்பு இருக்குது, இவனுக்கு மரண தண்டனை அப்படின்னு தீர்ப்பு எழுதுறாங்க. ஆனால் இந்த கேஸ் உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதாரங்கள் சரியாக இல்லை, இவனை வந்து விடுதலை பண்ணுங்க அப்படின்னு விடுதலை பண்ணுறாங்க. இது இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்குது. இவன் இந்த தப்பை மட்டும் பண்ணலைங்க, அவனோட சொந்த அம்மாவையே கொலை பண்ணுறான். அதுலேருந்தும் இவன் வந்து விடுதலை ஆகிறான். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த கேஸில் என்ன நடந்திருக்கு எல்லாத்த பற்றியும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக சென்னையில் வசிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த குடும்பத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாபு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அப்பா இருக்காப்புல. அவங்களுக்கு ஒரு ஒய்ஃபு, அப்புறம் ஏழு வயசில் ஹாசினி அப்படின்னு சொல்லப்படுற பொண்ணு, அப்புறம் அந்த பாப்பாவுக்கு ஒரு தம்பி. இப்படி நாலு பேர் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அப்பா வந்து பார்த்துட்டிங்கன்னா வேலைக்கு போயிட்டு நல்லா ஒரு ஒரு நல்ல ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. அதை வச்சு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டே இருக்கா. அந்த ஏழு வயசு ஹாசினின்னு சொன்னால அது ரெண்டாவது படிச்சுக்கிட்டு இருக்குது. இது ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும், நல்லா டான்ஸ் ஆடும், இது மாதிரி பல விஷயங்கள் திறமை இருக்குது அந்த பாப்பாட்ட. இந்த பாப்பா ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது கீழே வந்து பசங்களோட ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளை தானே. இது மாதிரி தினமும் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் சம்பவம் நடக்க போகிற அன்னைக்கு அன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்பவும் போல் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுது. இங்கே கீழே வந்து எல்லா பசங்களும் வந்துட்டோன்னே அவங்களோட வந்து விளாண்டுக்கிட்டு இருக்குது. மணி வந்து ஒரு ஆறு மணி இருக்கும். அப்போ இந்த அப்பா அம்மா பார்க்குறாங்க, சரி ஓகே நம்ம வீட்டில் எதுவும் ஜாமான் இல்லை, நம்ம ஷாப்பிங் போவோம் அப்படின்னு கிளம்புவோன்ட்டு அந்த அப்பா அம்மா வந்து கிளம்புறாங்க. அந்த பாப்பா ஒரு தம்பி இருக்காங்கன்னு சொன்னல, அந்த தம்பியும் கூப்பிட்டு தூக்கி வச்சுக்கிட்டு போகிறாங்க. இப்படி மூணு பேரும் பைக்கில் போயிடுறாங்க. இந்த பாப்பா அங்கே பசங்களோட விளாண்டுக்கிட்டு இருக்கு. அப்பயே மணி வந்து ஆறு மணி ஆகிட்டு. இப்படி நேரங்கள் போக போக மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் தங்களோட பிள்ளைங்களை கூப்பிட்டுறாங்க. இந்த பாப்பா அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு. இது வந்து வீட்டுக்கெல்லாம் போக தெரியும், ஆனால் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு. அப்போ அது காணாமல் போகுது. வீட்டுக்குள்ளெல்லாம் போகலை, எங்கே போணுச்சுன்னே வந்து தெரியல. இங்கே இந்த பேரண்ட்ஸ் வந்து ஷாப்பிங் போனவங்க ஒன்றே கால் மணி நேரம் கழித்து ஏழே காலுக்கு வந்து பார்க்குறாங்க. இந்த பாப்பா வீட்டுக்குள்ளே இல்லை. கூட்டு கூட்டு பார்க்குறாங்க ஹாசினி ஹாசினின்னு. ஆனால் எங்கேயுமே வந்து காதில் விழுவலை. என்ன ஆணுச்சு என்னென்னு ஒன்றுமே புரியலை. உடனே அந்த மற்ற பசங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்க வீட்டில் இருக்குமோ அப்படின்னு அங்கே செக் பண்ணுறாங்க. அங்கேயும் இல்லை. இது மாதிரி அந்த தெரு ஃபுல்லாக தேட ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்து வீடு எதிர்த்த வீடு அப்படின்னு எல்லாரும் வந்து ஹெல்ப்புக்கு வந்து வராங்க. இப்படி பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. மணி வந்து ஆகிட்டே இருக்கா, அதனால் இனிமே வந்து ஆகாது, நம்ம தேன ஆகாதுன்னு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா போலீஸும் வருது. அவங்களும் ஒரு பக்கம் தேடுறாங்க. தேடி முடிச்சுட்டு இது மாதிரி கேட்குறாங்க, கடைசியாக அந்த பாப்பா எப்போ பார்த்தீங்க, இது மாதிரி பல கேள்விகளை கேட்குறாங்க. எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னோடனே சிசிடிவி இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் வந்துருக்கு. அந்த கோவிலில் ஒரு சிசிடிவி இருக்கா, அதில் செக் பண்ணால் அந்த பாப்பா எங்கேயாவது நடந்து போயிருக்கா அப்படின்னு பார்ப்போன்னு அந்த சிசிடிவியை செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணால் பாப்பா எங்கேயும் போகல. ஆனால் ஒரு பைக் வந்து பெரிய பேக்கோட வந்து ஒருத்தன் போயிருந்திருக்கான். அந்த பேக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து தான் போயிருக்கு. ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் அவன் ரிட்டன் வந்துடுறான், அந்த பேக் இல்லாமல் வரான். ஒருவேளை அந்த பேக்கில் தான் அந்த பாப்பா போயிருக்குமோ அப்படின்னு போலீஸுக்கு சந்தேகம் வருது. அந்த ஆள் யார் அப்படின்னு வந்து பார்த்தா இந்த பொண்ணோட வீட்டுக்கு மேலே இருக்கவங்க, ரெண்டாவது மாடியில் வந்து இருக்கிறவங்க. அவன் பேர் இருபத்தி மூணு வயசான தஷ்வந்த் அப்படின்னு சொல்லப்படுற ஆள். இந்த ஒட்டுமொத்த கண்ணோட்டமும் அந்த ஆள் மேலே வந்து திரும்புது, இருபத்தி மூணு வயசு ஆள் மேலே. இப்போ வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க, நீ தானே அதை தப்பாக பண்ண, இது மாதிரி பல கேள்விகளை கேட்குறாங்க. அந்த இருபத்தி மூணு வயசான ஆள் சொல்கிறாரு, நான் எதுவும் பண்ணலைங்க, நான் வந்து அந்த குழந்தைய தேடுறதுக்கு ஹெல்ப்பெல்லாம் பண்ணேன் அப்படின்னு அந்த தஷ்வந்த் வந்து சொல்கிறாப்புல. இப்படி சொன்னோன்னே போலீஸ் சும்மா விட்டுருவாங்களா, இவ்வளோ பெரிய ஆதாரம் கிடச்சிருக்குல்ல, இவங்க கூட்டுட்டு போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரித்ததில் அந்த ஆள் வந்து உண்மையை ஒத்துக்கிறாப்புல, நான் தான் இதை பண்ணேன் அப்படின்னு. அப்படி என்ன நடந்திருக்குன்னா, ஆறு மணிக்கு பேரண்ட்ஸ் போனதுக்கப்புறம் இந்த பொண்ணு தனியாக இருந்திருக்கு. அப்போ இந்த ஆள் வந்து கூட்டுட்டு போய் அநியாயமாக வந்து நடந்துருக்கான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து கொலை பண்ணுறான். ஆகா, கொலை பண்ணிட்டோமே மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு இந்த பொண்ணோட பாடியை வந்து டிஸ்போஸ் பண்ணணும், எரிச்சிடணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறான். இதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பொண்ணோட பாடியை மடித்து நல்ல ஒரு பெரிய இந்த ட்ராவல் பேக் இருக்குல்ல, அதில் வச்சு அடைச்சி பைக்கில் கொண்டு போய் பைபாஸ் ரோட்டில் போட்டுடுறான். அதுக்கப்புறம் பெட்ரோல் வாங்கிட்டு போய் அந்த உடலை வந்து எரிக்கிறான். எரிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். இப்போ தான் இங்கே இந்த பேரண்ட்ஸ் வந்து பாப்பாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தேடினோடனே இவனும் வந்து நல்ல பிள்ளையா வந்து தேட ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் போலீஸுக்கு இவனே ஃபோன் அடிக்கிறான். இது மாதிரி பல விஷயங்களை இந்த ஆள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பேரண்ட்ஸுக்கு இவன் மேலே சந்தேகம்லாம் கிடையாது, இவனை நல்லவன் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி போலீஸ் இது எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிடுறாங்க, இவன் தான் அந்த தப்பை பண்ணியிருக்கான்னு. இவன்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே நீ எரிச்ச எல்லாத்தையும் காமி அப்படின்னு. அவனும் எல்லாத்தையும் காமிக்கிறான், எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கொடுமை என்ன தெரியுமா, இவன் குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா இவன் ஜாமீனில் வெளில வரான். ஜாமீனில் வெளில வந்து இந்த பாப்பாவோட வீட்டுக்கு மேலே இப்போ வந்து அவன் தங்கியிருக்கான். இந்த பாப்பாவையும் கொன்னுட்டு ஒரு சில மாதத்தில் ஜாமீனில் வந்து அந்த வீட்டுக்கு மேலே அவன் வந்து தங்கிக்கிட்டு இருக்கான். அந்த பேரண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன், கொடுமையாக இருக்கும்ல. இப்படி அங்கே தங்கிக்கிட்டு இவன் வந்து ஜாலியாக போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பாவோட காசை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த அப்பா வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல வருமானம் இருக்கிறதுனால பெரிய காசு கொடுத்து நிலத்தையெல்லாம் விற்று ஜாமீனில் வந்து அந்த பையனை எடுத்து வந்துருக்காப்புல. இப்படி இவன் வந்து ஊதாரித்தனமாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அம்மாவே வந்து திட்டுறாங்க, என்னடா அப்படி இருக்க, இது மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அவங்க பேரண்ட்ஸுக்குள்ளேயே வந்து பெரிய வெறுப்பு இவன் அது மாதிரி பண்ணிட்டதுனால. இப்படி பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இவன் வந்து காசு கேட்குறான், இந்த அப்பா அம்மா கொடுக்க முடியாதுங்கிறாங்க. நீ பண்ண விஷயத்துக்கு உனக்கு காசு கொடுக்குறதா அப்படின்னு வந்து மிரட்டுறாங்க. ஒரு நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த அம்மா மட்டும் வீட்டில் இருக்காங்க. அப்போ இந்த பையன் என்ன பண்ணுறான்னா, இவன் வந்து காசு கேட்குறான். இப்படி காசு கேட்டோன்னா அந்த அம்மா கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, திட்டுறாங்க. இவனுக்கு கோவம் வந்து அவங்க அம்மாவை சுத்திகளால் போட்டு தள்ளுறான். போட்டு தள்ளிட்டு அவங்க அம்மா கிட்ட இருக்க நகையையும் ஆட்டையை போட்டுட்டு இருபதாயிரம் ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு இவன் வந்து வீட்டை விட்டு ஓடிடுறான். இந்த பையனோட அப்பா வந்து வேலைக்கு போயிருக்காங்களா, அவங்க வந்து வீட்டில் பார்க்குறாங்க, இங்கே ஒய்ஃப் இறந்துட்டாங்க, புள்ளைய காணோம், புள்ள தான் கொண்டுட்டு போயிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு உடனே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து இடத்தையெல்லாம் பார்த்துட்டு இந்த பையனோட ஃபோன் இருக்குல்ல, அந்த ஃபோனில் ஜிபிஎஸ் வச்சு எங்கே கடைசியாக வந்து ஆன் ஆனிச்சு இது மாதிரி பல விஷயங்களை செக் பண்ணுறாங்க. இவன் மும்பை போயிட்டான் அப்படின்னு தெரியுது. ஒரு தனிப்படை அமைக்கிறாங்க. அஞ்சு பேர் அந்த தனிப்படையில் இருக்காங்க. இவங்க எல்லாரும் மும்பை போகிறாங்க. அங்கே போய் தேடுதல் வேட்டை நடக்கிறாங்க நடத்துகிறாங்க. அந்த தேடுதல் வேட்டையில் இவன் வந்து மாட்டிக்கிறான். மாட்டினோன்னா அங்கே உள்ள கோர்ட்டில் நிறுத்தி அதுக்கப்புறம் ஹோட்டலில் கொண்டு தங்க வச்சுருக்காங்க, இங்கே தமிழ்நாடு கொண்டு வரணுங்கிறதுக்காக. இவன் என்ன பண்ணுறான்னா அங்கே உள்ள போலீஸ் கண்ணில் மண்ணை தூவிட்டு இவன் தப்பிச்சிட்றான். இவன் போய் இவனோட ப்ரைவேட் ரூமில் போயிட்டு இந்த நகையெல்லாம் திருடிட்டு இருந்தான்ல அதையெல்லாம் எடுத்துகிட்டு காசெல்லாம் எடுத்துகிட்டு தப்பிக்கிறான். இங்கே நம்ம போலீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே மும்பை போலீஸ்கிட்ட ஹெல்ப்பு கேட்குறாங்க. அவங்க எல்லா இடத்துலையும் இந்த ஃபோட்டோ வச்சுட்டு நிற்கிறாங்க. அதனால குறிப்பிட்ட சில நேரங்கள்லேயே வந்து அந்த தஷ்வந்தை வந்து பிடிச்சிட்றாங்க. பிடிச்சி இங்கே சென்னைக்கு கொண்டு வந்து இங்கே பல மணி நேரம் விசாரணை நடக்குது. எதுக்கு உங்கள் அம்மாவை கொலை பண்ண, என்னென்ன பண்ண அப்படின்ட்டு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கல, ஏழு வயசு பொண்ணுக்கு நடந்த அநியாயத்துக்கு. இங்கே இந்த பொண்ணு கொலை முடிஞ்ச உடனே இந்த ஸ்பெர்ம் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் இருந்தோன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆய்வகத்துக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. அந்த ரிசல்ட்லாம் வருது, அது இவனோட தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இவன் தான் இந்த கொடுமையை பண்ணியிருக்கான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க போலீஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோர்ட்டில் கொண்டு நிறுத்துகிறாங்க. நீதிபதிகளும் பார்த்துட்டு இவன் இவ்வளோ பெரிய தப்பை பண்ணியிருக்கான், இவனுக்கு மரண தண்டனை தான் சரி அப்படின்னு மரண தண்டனையை கொடுக்குறாங்க. இப்படி இங்கே கொடுத்தோன்னே இவன் என்ன பண்ணுறான்னா உயர்நீதிமன்றத்துக்கு போகிறான். உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடக்குது. அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களும் சொல்கிறாங்க, இவன் பண்ண தப்புக்கு இதை விட பெரிய தீர்ப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு மரண தண்டனை வந்து கொடுக்குறாங்க. இவன்கிட்ட காசு இருக்கிறதுனால இவன் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து போகிறான். அங்கே உச்சநீதிமன்றத்தில் விசாரணை வருது. அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீதிபதிகள் வந்து விசாரிக்கிறாங்க என்னென்ன நடந்தது அப்படின்னு. அவங்க விசாரிச்சுட்டு இவன் மேலே தப்பே இல்லை, இவனை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் என்னென்ன தெரியுமா சொல்கிறாங்க? நான் சொன்னேன்ல சிசிடிவியில் வந்து இவன் பைக்கில் போயிட்டு இருந்தது தெரிஞ்சதுன்னு. அந்த சிசிடிவியில் மூஞ்சி வந்து கொஞ்சம் பிளராக தெரியுது. அதை தாண்டி அந்த ஒரு ஒன்றேகால் மணி நேரத்துக்குள்ளே இன்னும் சில பேர் வந்து பேக்கோட போயிருக்காங்க. அது ஏன் இவன் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நீங்கள் கே நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு போலீஸை பார்த்து வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறு மணிக்கு அந்த பேரண்ட்ஸ் வந்து வீட்டை விட்டு போகிறாங்க, ஏழே காலுக்கெல்லாம் வந்துடுறாங்க. இந்த ஒன்றேகால் மணி நேரத்துக்குள்ளே இவன் இவ்வளோ பெரிய தப்பை பண்ணி அந்த பொண்ணை கொலை பண்ணி அதுக்கப்புறம் பேக்கில் கொண்டு போய் அடைச்சி பெட்ரோலை ஊற்றி எரித்து அதுக்கப்புறம் இவன் வீட்டுக்கு அது ஒன்றேகால் மணி நேரத்துக்குள்ளே வந்துட்டானா? இப்படி வந்து இவனும் தேடி இருக்கான்ல, இது இவன் பண்ணது மாதிரி தெரில, இவனை வந்து நீங்கள் இந்த கேஸில் சேர்க்குறீங்க அப்படின்னு நீதிபதிகள் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சாட்சி வேறு இருந்துச்சு. அது என்ன சாட்சினா, இன்னொரு ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க இது மாதிரி சொன்னாங்க இந்த சம்பவம் நடந்தோன்னு. இது மாதிரி அந்த பாப்பா வந்து ஒரு ஆறே காலை போல் அந்த பையனோட தான் விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஒரு மெயின் சாட்சியாக வந்து இருந்துச்சு. ஆனால் அதை உச்சநீதிமன்றம் ஏற்க முடியாதுன்னு சொல்லிடுது. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி அவர் வந்து ஆறே காலை போல் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் போலீஸ் வந்தப்போ அதை வந்து சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸ்கிட்டையும் இதை பற்றி சொல்லவே இல்லை. இப்படி கொஞ்ச நாள் கழித்து தான் வந்து அவங்க சொல்கிறாங்க, இது போலீஸே உருவாக்கின சாட்சியாக வந்து இருக்கும் இருக்கலாம் அப்படின்ட்டு அதையும் வந்து நிராகரிக்கிறாங்க. இது மாதிரி பல ஆதாரங்களை வச்சு இது வந்து சரியான ஆதாரங்களாக இல்லை, இந்த ஆளுக்கு மரண தண்டனை கொடுக்கறதுக்கான ஆதாரங்கள் பத்தலை, ஆதாரங்கள் நிறையா இருந்தால் தான் மரண தண்டனை கொடுக்க முடியும், அதனால இந்த கேஸ்லேருந்து நான் வந்து கம்ப்ளீட்டாக விடுதலை பண்ணுறேன் அப்படின்னு அந்த தஷ்வந்த் வந்து விடுதலை பண்ணுறாங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அவங்க அம்மாவை கொலை பண்ணியிருந்தால அதுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு விடுதலை வந்து பண்ணுறாங்க. இந்த ஏழு வயசு பொண்ணு இறந்தது இறந்தது தான். இந்த பொண்ணுக்கு வந்து அநியாயம் வந்து நடந்துருந்துருக்கு. நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் சொல்லுது இவன் தப்பு பண்ணலை அப்படின்னு. அப்போனா யார் வந்து தப்பு பண்ணா? அந்த பொண்ணு கொடூரமான முறையில் இறந்துச்சு. கிடைச்ச ஆதாரங்களை வச்சு இவன் தான் அந்த தப்பை பண்ணியிருக்கான்னு போலீஸ் சொல்கிறாங்க. பட் உச்சநீதிமன்றம் இல்லை அப்படின்னு சொல்லுது. அப்போனா அந்த ஏழு வயசு பொண்ணுக்கு என்ன தான் வந்து நடந்துச்சு? உண்மையிலே இது இது எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விஷயம்னு யோசிச்சு பாருங்களேன். ஏழு வயசு பொண்ணுக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு கொடூரமான விஷயம் அந்த பொண்ணுக்கு நடக்குது. தண்டனைகள் எந்த அளவுக்கு கடுமையாகணும்னு நினைக்கிறீங்க? சட்டங்கள் எதுவும் மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த சம்பவத்தை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு வந்து தெரியலைங்க. இவன்லாம் வந்து என்னத்தை சொல்கிறது, உச்சநீதிமன்றம் இப்போ வந்து விடுதலை பண்ணிட்டு, ஏன்னா உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆதாரங்கள் வந்து தேவை. இவங்க வந்து உயர்நீதிமன்றத்தையும் கீழ் உயர்நீதிமன்றத்தையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா விமர்சிக்கவும் செஞ்சுருந்துருக்காங்க, இதை வச்சு மரண தண்டனை வந்து கொடுத்ததுக்காக. நம்ம நீதிமன்றப்படி ஆயிரம் குற்றவாளி தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கக்கூடாது. ஆனால் இதில் வந்து இவ்வளோ ஆதாரங்கள் இருந்து ரெண்டு நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்தும் உச்சநீதிமன்றம் இந்த ஆதாரம் போதாது அப்படின்னு விடுதலை வந்து பண்ணுறாங்க. நீங்கள் அந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.